ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே கிளம்பிட்டேன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் கருவேப்பிலை இருக்குது. அந்த கருவேப்பிலையை பறித்து ஸ்டாக் வைக்க போகிறேன். ஏன்னா நமக்கு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு லீவு. இதையும் நம்ம போய் காலையிலேயே குழம்பு தாளிக்கும் போது கருவேப்பிலையை போய் தேடிட்டு இருக்க முடியாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கருவேப்பிலையெல்லாம் எடுத்து பறித்து அதை கழுவி காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். நம்மளுக்கு தேவைங்கிற நேரம் குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கருவேப்பிலை பொடி அதை செஞ்சுக்கிடுவேன். அது இல்லைன்னா கருவேப்பிலை துவையலும் அரைச்சிக்கிடுவேன். ஆனால் கருவேப்பிலை மட்டும் துவையல் அரைக்கும் போது போட மாட்டேன், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதோடு சேர்த்து புதினாவும் ப்ளஸ் மல்லி இலை, அது போக அந்த கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கை போட்டு அதை வதக்கி துவையல் அரைச்சிருவோம் பார்த்துக்கோங்க. அப்படின்னா பிள்ளைங்க வந்து மூணு டேஸ்ட்டுமே இருக்கிறதுனால பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதையும் போட்டு வச்சுக்கிடுவேன். இதை வந்து நல்லா முக்கி கழுவி கொஞ்சம் வாட வைப்பேன். வாட வச்சுட்டு எங்கள் அத்தைகிட்ட கொடுத்துருவேன். ஒரு கவரில் போட்டு உதிர்த்து வைங்க அத்தை அப்படின்ருவேன். அவங்க உதிர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க எங்கள் மாமியார்.